வெறும் ரெண்டே பீஸு parotta வச்சு நாலு பேர் kothu parotta சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? எப்படிங்கிறத இந்த வீடியோ முழுசாக கடைசி வர பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஒரு ஏழு ஏழரை மணி இருக்கும். அம்மா சொன்னாங்க, ரெண்டே பீஸ் parotta இருக்குது, யார் சாப்பிட்றீங்கன்னு கேட்டாங்க. நானும் தம்பியும் நான் சாப்பிட்றோம் நான் சாப்பிட்றோன்னு சொன்னோம். அப்புறம் அம்மா சொன்னாங்க, kothu parotta செஞ்சு தரேன், எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, மூணு நாலு போல் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வடை சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு, அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கி, தேவையான அளவு மசாலா, அதாவது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் தேவையான அளவு போட்டு அதை நல்லா வதக்கி விட்டு, parotta வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அடித்து வச்சிருந்தோம், நல்ல தூள் தூளாக இருந்துச்சு. அதையும் போட்டு என் தம்பி நல்லா வதக்கு வதக்கி நல்லா சூடான சுவையான kothu parotta ரெடி. நாலு பேருமே ஸ்பூனை போட்டு சாப்பிட்டோம். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.